புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. இந்த 2025 4 கிரக பயிற்சிகள். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 4 கிரக பயிற்சிகள் அதுக்குண்டான பலன்கள் கோச்சார ரீதியாக இந்த சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் கொடுக்கும். உங்கள் வயதுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி கோச்சார ரீதியாக 20% அப்படின்னா கூட தசாபுத்தி பலன்கள் பொறுத்த வரைக்கும் 80%. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு, ராகு, கேது, சனீஸ்வர பகவான் இந்த 4 கிரகங்கள், அதுவும் இல்லாமல் தசா நடத்தக்கூடிய மற்ற கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் பலன்கள் எப்படி இருக்கும் உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து இந்த 2025 நீங்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வயதுக்கு என்ன தசா நடக்குதோ அந்த தசா புத்தி காலங்களில் கோச்சார ரீதியாக கிரகங்களின் மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைபட்ட நட்சத்திரங்களோடு 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். மகர ராசியில் இருக்கக்கூடிய 3 பாதங்கள் மட்டுமே சூரியனோட நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரம். 3 பாதங்கள் மட்டுமே, அதாவது 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் மட்டுமே இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். முதல் பாதம் வந்து தனுசு ராசியில் வரும். அதனால் 4.5 வருட தசாபுத்தி இருப்புக்கள் தான் இருக்கும். என்னோட கணக்குப்படி நான் 3 வருடத்தை நான் தசாபுத்தி இருப்புக்களாக நான் எடுத்துக்கிறேன். 3 வருடங்கள் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 10 வருடத்திற்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. ஆக 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை அப்படிங்கிறது படிக்கிற காலகட்டத்திலேயே இந்த செவ்வாய் தசை போயிடும். இப்போ படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட இப்போ ஏழரை சனியில் வந்து பாடாப்பட்டிருப்பீங்க. இந்த 2025 அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இந்த 2025 வந்து கிரக பயிற்சிகள் 4 கிரக பயிற்சிகள், சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான். இந்த 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். படிப்பு ரீதியாக இருந்து வந்த தடைகள் இந்த நேரங்களில் விலகும். செவ்வாய் தசை அப்படிங்கிறது ராசிக்கு ஆகாத தசை. இந்த லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா படாத பாடுபட்டிருப்பீங்க இந்த ஏழரை சனியில். என்ன ஒன்று, படிப்பு வந்து தடையாக இருந்திருக்கும், படிப்பில் வந்து மந்தத்தன்மை இருந்திருக்கும், படிப்பில் நல்ல ஒரு பேர் இருந்திருக்காது, பேரு புகழ் இருந்திருக்காது, நல்ல ஒரு மனநிலை இருந்திருக்காது, சரியான முடிவு எடுத்திருக்க மாட்டீங்க. இது எல்லாமே வந்து இந்த 2025 மாறும். ஏன்னா சனி பயிற்சி ஒன்றே உங்களுக்கு வந்து பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும்.
பெரிய மனநிறைவு கொடுக்கும் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பயப்பட தேவையில்லை. இந்த 4 கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு படிப்பில் எந்தவித தடையும் ஏற்படுத்தாது. 20 வயசுக்கு மேலே 38 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து சனியோட வீட்லேயோ சனியோட தொடர்பில் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா, அதுவும் இல்லாமல் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா, அதாவது உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் யோகம் செய்யாத வீட்டில் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா, அவயோகரோட வீட்டில் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழரை சனி விடுதலை ஆனாலும் உங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் குருவுடைய மறைவு உங்களுக்கு நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு வந்து குருவுடைய பயிற்சி இந்த ஆண்டுங்கிறது சிறப்பு. ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, அது கூட சுப கடன்களாக இருக்கும். ஏற்கனவே கடன் இருந்ததுனாக்கா அந்த கடனை அடைச்சிட்டு இன்னொரு புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உடல்நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா 20 வயசுக்கு மேலே இப்போ வந்து உடல்நிலை தொந்தரவு இருக்குது நிறைய பேருக்கு. உங்களுக்கு டைம் சரியில்லைன்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் யாருக்காவது வந்து நிறைய மருத்துவம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டே வந்திருப்பீங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இந்த காலகட்டங்களில் குறையும். மருத்துவ செலவுகள் குறையும். மருத்துவம் சார்ந்து நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்கலாம். உடல்நிலை சார்ந்து நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்கலாம். இப்போ வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறோம், மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணினே இருந்தீங்க, நிறைய தடைகளாக இருந்தது. சனீஸ்வரனோட தடை தான் அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு பாதசனியாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். 7.5 வருஷங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சொல்லவே தேவையில்லை, படாத பாடுபட்டிருப்பீங்க. அதாவது இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் ராகுவோட அமைப்பு நல்லா இருந்துச்சுனாக்கா நீங்கள் தப்பிச்சுட்டு இருக்கலாம், ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கலாம். ஒரு நாள் நல்லா நடந்திருக்கும், ஒரு நாள் கெடுபலன் நடந்திருக்கும், மாறி மாறி நடந்திருக்கும். அதே உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து நல்ல அமைப்பில் இல்லை, அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து கெடுபலன்களை கொடுத்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு இருந்திருக்காது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருந்திருக்காது, நிம்மதி இருந்திருக்காது, சரியான தூக்கம் இருந்திருக்காது, கடன் தொல்லைகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த ஏழரை சனி வரைக்கும் இந்த 2025லாவது ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு நினைப்பீங்க. ராகு தசையில் கண்டிப்பாக மாற்றம் வரும். ஏன்னா ஏழரை சனி விடுதலை ஆனாலே போதும், மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. வேலை ரீதியாக ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், திருமணத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. இந்த ராகு பகவான் தசை நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் திருமண வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணோம், கல்யாணம் பண்ணால் ஏதோ ஒன்று இருக்கோ, ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு, இப்படி தான் இருக்கும். அந்த திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு நல்ல ஒரு திருப்திகரமாக இருக்காது. நல்ல ஒரு, அதாவது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, சரியான ஒரு பொருத்தம் இருக்காது. அது மாதிரி நிறைய நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இந்த ராகு பகவான். தசை சரியில்லைனா மட்டுமே, தசை நல்லா இருக்குது பரவாயில்ல, திருமண வாழ்க்கையில எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க, நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் வேலை வாய்ப்பு இல்லைன்னா வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திருமணம் அப்படிங்கிறது இது வரைக்கும் திருமணம் ஆகலை, ஏழரை சனியில் வந்து நிறைய தடைகளாக இருந்தது, சரியான வரன் கிடைக்கல அப்படின்னாக்கா இப்போ வரன் அமைஞ்சு உடனடியாக திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இப்போ திருமணம் நடந்து உங்களுக்கு ப்ராப்ளத்தில் இருக்கிறீங்க, நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே சொல்ல முடியாது. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். மற்றபடி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்திகரமாக அமைஞ்சு நிறைய பேர் நல்லா இருக்காங்க. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுனாக்கா மாறும். திருமணம் சார்ந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு சால்வ் ஆகும். இப்போ டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க, அந்த டைவர்ஸ் கிடைக்கும். இப்போ மறுமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, அந்த மறுமணம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஒரு பிராப்தம் இருக்குது. இந்த நேரங்களில் குழந்தை பாக்கியத்துக்கு எந்த வித தடையும் கிடையாது. இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகுச்சு. 30 வயசுக்கு மேலே இப்போ வந்து லேட்டாகி ரொம்ப முதல் தர திருமணமே எனக்கு கொடுக்கலங்க, கூடி வரலங்க அப்படின்னா இதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடை கிடையாது. உங்களுக்கு எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் தான் திருமணம் ரீதியாக. இப்போ வேலை வாய்ப்பில் ஒரு கடன் இருக்குது, தொழில் செஞ்சுட்டு இருக்க அந்த கடன் இருக்குது, அந்த கடன் அடையக்கூடிய சூழ்நிலை வரும். வீடு கட்டக்கூடிய அமைப்பு கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. ரொம்ப நாளாக ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருந்தது, செலவுகளை கொடுத்துட்டே இருந்ததுனாக்கா அந்த செலவினங்கள் கொஞ்சம் கம்மியாகும். சுய தொழில் பாதிப்பு, சொந்தமாக தொழில் செஞ்சுட்டே வரீங்க, நிறைய பாதிப்பு, சரியான வருமானம் இல்லை அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிலையான ஒரு தொழில் அமையும், நிலையான ஒரு வேலை வாய்ப்பு அமையும். ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. புதிய இடமாற்றங்கள் வரும். திடீர் இடமாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் இடம் மாறியே ஆகணும். ஏன்னா 7.5 வருஷமாக நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க 7.5 சனியில். இப்போ வந்து 2025 ஒரு மாற்றம், 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு. குருவுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் ராசிக்கு குருவுடைய பார்வை இருந்தது. இப்போது குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு, பொருளாதாரம் சொல்லக்கூடிய இடம், குடும்பம் சொல்லக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு வந்து ராகு பகவான் வர்றதும், ராகு பகவான் வந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி வரும்போது குடும்பம், தனம், வாக்குஸ்தானம், அந்த இடத்துல ராகு பகவான் இருந்தாலே நீங்கள் வாக்கு கொடுத்தா அது பலிக்காது. நீங்கள் அந்த வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாது. யார்கிட்டயாவது கடன் கொடுத்தீங்கன்னாக்கா அது திரும்பி வராது. நீங்கள் கடன் வாங்கினீங்கனாக்கா வட்டி கட்ட முடியாது. முடிஞ்ச அளவு லோன், ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒரு லோன், அது மாதிரியான ஒரு கடன்களை நீங்கள் வாங்குற மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். நீ வெளிநபரை நம்பி கடன் வாங்கினீங்கனாக்கா இந்த காலகட்டங்களில் ரொம்ப மாட்டிப்பீங்க, பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால. இப்போ 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்குமே தவிர அது மருத்துவம் சார்ந்து அப்பப்போ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். 36 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆகாத தசை, அவயோக தசை. அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் ராசிக்கு 6ல் மறையிறது சிறப்பு. தசாபுத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் குரு தசையில் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிட்டேன் நான், நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சு எனக்கு இந்த குரு பகவான் தசையில், சொல்ல முடியாத துயரங்கள், குடும்பம் சரியில்லை, பொருளாதாரம் சரியில்லை, வேலை வாய்ப்பு சரியா இல்லை, தொழில் சரியா இல்லை அப்படின்னாக்கா இப்போ வரக்கூடிய இந்த வருடத்தில் குரு பயிற்சிக்கு பிறகு, அதாவது 2025 4 கிரக பயிற்சிகளையும் நம்ம சொல்லி ஆகணும். அதனால் இந்த தசையில் குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்துல மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கறது, அதாவது விரயஸ்தானத்தை பார்க்கறது சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும், செலவுகளை அதிகமாக கொடுக்கும். அது சுப செலவு தான். வீட்டில் வந்து ஒரு சுப விசேஷம் நடக்கும், வீடு கட்டக்கூடிய யோகம், கடன் வாங்கி வீடு கட்டுறது, ஏற்கனவே கடன் இருந்ததுனாக்கா ஒரு கடனை அடைச்சிட்டு இன்னொரு கடன் வாங்குவீங்க, இது மாதிரியான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் ரீதியாக நான் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, இந்த வயது காலகட்டத்தில் கூட நிறைய கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, சொத்து ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு வழக்கில் போய் மாட்டியிருப்பீங்க, அந்த வழக்கிலேருந்து ரிலீஃப் ஆகி வரலாம். சகோதர சகோதரிகள் உறவுல வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, தாய் வீட்டு உறவு எதுவாக இருந்தாலும் சரி, நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது இல்லையா, எல்லாமே வந்து சேர்ந்து இப்போ வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் வரும். பழைய பகையெல்லாம் மறந்துட்டு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் வட்டாரம் வந்து பெருகிட்டே போகும். உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். மனநிறைவை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். குரு தசை தான், அவயோக தசை தான், ராசிக்கு ஆகாத தசை தான். கோச்சார ரீதியாக 6ஆம் இடத்துல மறையிறது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றம், வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகணும், இல்லை இங்கேருந்து அங்கே போய் செட்டில் ஆகிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அவயோக கிரகம் 6ல் மறையிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பாவ கிரகம் வந்து மறையுதுன்னு வச்சுக்கலாம், 6ஆம் இடத்துல மறைஞ்சாலே வெற்றி வாய்ப்பு, எதிரிகளே இருக்க மாட்டாங்க உங்களுக்கு. அது மாதிரியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 54 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடா நட்சத்திரக்காரர்கள் பெரிய கஷ்டங்களை அனுபவிச்சவங்க யாருன்னாக்கா அந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். இந்த வயதான காலகட்டத்தில், அதாவது 54 55 வயசுக்கு மேலே நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் கூட சரி, அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சொல்ல முடியாத துயரங்கள், சொல்ல முடியாத கெட்ட பேர், அவப்பெயர் எல்லாமே இந்த ஏழரை சனியில் சனி தசை மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களை கொடுத்துச்சு இல்லையா, அது எல்லாமே மாறும். இப்போ எப்படியும் உல்டாவாக மாறும், இது எல்லாமே உல்டாவாக மாறும். இது வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் கெட்ட பேர் எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பேர் எடுப்பீங்க. எந்த அளவுக்கு தொழில் பாதிச்சுதோ அந்த அளவுக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி பார்க்கலாம். இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரங்களில் ஒரு இடத்த மாற்றுறது நல்லது. தொழில் செய்யக்கூடிய இடங்கள் மாறும், வீடு மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஒரு சில பேர் கொடுக்கும். ரொம்ப நாளாக கடன் வாங்கி வீடு கட்டிருப்பீங்க, அந்த கடன் அடையாமல் இருந்திருக்கும். இல்லை கடன் வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பீங்க, அந்த கடன் அடையாமல் இருந்திருக்கும். அந்த கடன் இப்போ அடையும். ஏன்னா கோச்சார ரீதியாக குரு 6ஆம் இடத்துல மறையிறது. புதிய கடன்கள் வாங்கலாமே தவிர, ஆனால் பழைய கடன்கள் நிவர்த்தியாகும். பழைய கடன்கள்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும். திருப்திகரமான வாழ்க்கை அமையும், நிம்மதியான தூக்கம் வரும். இந்த தசாபுத்தி ரீதியாக உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு காலம்னு சொல்லலாம். சனி தசையில எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்களோ, ஏழரை சனி விடுதலை இந்த வருஷத்தில் அப்படின்னாக்கா மார்ச் 29 சனி பயிற்சி. அப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி வைப்ரேஷன் காட்டும். அப்போ 3 மாதம் அதில் கழிச்சிட்டோம்னாக்கா ஜனவரி மாதத்துலேருந்தே ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடா நட்சத்திரக்காரர்கள் பார்க்கலாம். 73 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது அவயோக தசை தான். இந்த நேரங்களில் நிறைய உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது கோச்சார ரீதியாக குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறதும், 2ஆம் இடத்துக்கு வந்து ராகு பகவான் இருக்கிறது, 3ஆம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் இந்த 2025 இருக்கிறது, 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறது. உடல்நிலை ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து பண்ணீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான். 8ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தாலே உடல்நிலை ரீதியாக நிறைய ப்ராப்ளம், வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அதாவது உணவு குழாய், அதுவும் இல்லாத உணவு செரிமானங்கள் செய்யக்கூடிய இடங்கள், இது மாதிரியான இடங்களை நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது 4 கிரக பயிற்சிகள் இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.